Tube Tamil வணக்கம். தென்கொரியாவினுடைய விமானம் ஒன்று விபத்தை சந்தித்தது. விமானம் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எண்ணூறு ஆகும். இத்தகைய விமானங்கள் ஏற்கனவே பல விபத்துக்களை சந்தித்த வரலாறு உண்டு. ஐரோப்பிய ஊடகங்கள் அது பற்றி எதுவும் கூறவில்லை. போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எண்ணூறு விமானங்களுக்கு முன்புற சில்லு இறங்குகின்ற பொழுது கீழே இறங்க மறுத்து பல விபத்துக்கள் சந்தித்த வரலாறு பல ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்றது போயிங்கினுடைய வரலாறு. ஆனால் இப்பொழுது தென்கொரியாவில் விழுந்திருக்கும் விமானம் தரை இறங்குகின்ற பொழுது ஏறத்தாழ அதே பிரச்சனையை சந்தித்திருக்கின்றது. உண்மையான காரணங்கள் தெரியவில்லை. நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் இதுவரை கிடைத்த தகவலின்படி மரணமடைந்திருக்கின்றார்கள். இது ஒரு துயர சம்பவம். ஏற்கனவே கசகஸ்தானில் சுட்டு வீழ்த்தப்பட்ட அர்ஜபஜனுக்கு சொந்தமான விமான பிரச்சனை கடந்த மூன்று தினங்களாக உலகை ஆட்டி படைத்த வேளையிலே தென்கொரியாவில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய உண்மை காரணம்தான் என்ன என்பதற்கு தென்கொரியாவினுடைய போக்குவரத்து துறை உதவி அமைச்சர் சுமார் மூன்றாண்டு காலம் செல்லும் இந்த உண்மைகளை கண்டுபிடிப்பதற்கு என்று கூறியிருக்கின்றார். போயிங் விமானத்தில் என்னென்ன பிழை இருக்கின்றது என்பது உலகறிந்த ரகசியம். அதற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். காலநிலை சரியில்லாத காரணத்தினால் அருகில் இருந்த ஒரு கட்டோடு மோதி அது வெடித்து சிதறியதாக கூறப்படுகின்றது. இயல்பாகவே வந்து தரை இறங்கிய விமானத்தை வேறொரு திக்கில் இறங்கும்படி கட்டளை கொடுக்கப்பட்டதாகவும் அதன் பின்னர் இந்த விபத்து நடந்ததாகவும், பறவைகள் அந்த இடத்தில் அதிகமாக பறந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சக்கரங்களுக்கு உள்ளே சென்று விபத்தை ஏற்படுத்தலாம் என்று பாதையை மாற்றியதாக கூறப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் காரணங்கள் எதுவும் தெரியவில்லை. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரவ் என்ன சொல்லுகின்றார்? டென்மார்க் நாட்டிற்கு கடும் எச்சரிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அவர் ரஷ்யாவில் இருக்கின்ற ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது, சாதாரண பேட்டியல்ல, மிகவும் நீண்ட பேட்டியாக இருக்கின்றது. அதில் டென்மார்க் நாட்டிற்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். டென்மார்க் உக்ரைனுக்கு உதவி செய்த அளவை பார்த்தால் பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி ஆகிய நாடுகள் உதவி செய்த தொகையை விட ஐந்து மடங்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த பெரும் வல்லரசுகளை விட சின்னஞ்சிறிய டென்மார்க் நாடு செய்திருக்கின்ற உதவி மிக அதிகமானது என்றும் போரை தூண்டுவதற்கும் அமைதியின்மையை ஏற்படுத்துவதற்கும் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். சாதாரணமாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு கட்டங்களாக எஃப் பதினாறு என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானங்களை வழங்கியிருக்கின்றார்கள். பத்தொன்பது விமானங்களை வழங்கி விமானிகளுக்கு பயிற்சி அளித்து ஏராளம் வெடிமருந்துகள், ஆயுதங்கள் போன்றவற்றை வழங்கி கட்டத்திற்கு கட்டமாக பெருந்தொகை பணத்தை வழங்கி உக்ரைனை காப்பாற்றுகின்ற வேலையை டென்மார்க் பெரிய அளவில் செய்திருக்கின்றது. ஆகவே டென்மார்க்கிற்கான தண்டனை கிடைக்கும், சரியான நேரத்தில் தண்டனையை வழங்குவோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். டென்மார்க்கிற்கு எப்படியான தண்டனையை அவர் வழங்கப் போகின்றார்? இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, ஏற்கனவே ரஷ்யா தண்டனைகளை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. அது ஹைபிரிட் தாக்குதல் என்று கூறப்படுகின்ற யார் செய்தார்கள் என்று தெரியாமல் இருட்டடி அடித்துவிட்டு ஓடுவது போல பல நாசகார வேலைகள் செய்யப்படுகின்றன. இதற்கு உதாரணமாக கடலடியில் செல்லுகின்ற கேபிள்கள் அறுக்கப்படுகின்றன, இணையம் துண்டாடப்படுகின்றது, அதுபோல எரிபொருளை கொண்டு செல்லுகின்ற வயர்கள் அறுக்கப்படுகின்றன. இவற்றை சாதாரணமான போக்குவரத்து கப்பல்கள் அறுக்கின்றன. இவற்றின் பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்று சரியாக கண்டுபிடிக்க முடியாது. அந்த இடத்தால் சீன கப்பல் சென்றிருக்கும், ரஷ்ய கப்பல் சென்றிருக்கும், பனாமா கொடியில் செல்லுகின்ற கப்பல் சென்றிருக்கும், கூக் தீவுகளினுடைய கப்பல் சென்றிருக்கும். யார் வெட்டினார்கள் என்பது தெரியாது. ஆனால் மின்சாரமும் இணையமும் நின்று போயிருக்கும். இது போன்ற தாக்குதல்கள் பல நடைபெறலாம் என்பதுதான் ரஷ்யாவினுடைய கோபமாகும். ரஷ்யாவிற்கு டென்மார்க் மீது கோபம் இருக்குமாக இருந்தால் இது போன்ற தாக்குதல்களை மேலும் சந்திக்கலாம். அவர் இந்த தாக்குதல்கள் கூர்மைப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கின்றார். சரியான நேரத்தில் பாடம் படிப்பிக்கப்படும் என்று அவர் கூறியிருப்பதானது சின்ன எச்சரிக்கை அல்ல, அது பாரதூரமான எச்சரிக்கை தான். ஆனால் அதற்காக நாளை காலையே டென்மார்க்கில் குண்டு விழும் என்றோ, ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் காதை கிழிப்பது போல டென்மார்க்கின் மேலால் பறக்கும் என்பதோ அல்ல. ரஷ்யாவை பொறுத்த வரையில் நேட்டோவுடன் நேரடியாக போர் புரிகின்ற ஒரு திட்டம் அவர்களுக்கு இல்லை. அதை அவர்கள் விரும்பவும் இல்லை. அதற்கான காலம் இப்பொழுது கனியவும் இல்லை. இதனால் அப்படியான ஒரு தாக்குதலை டென்மார்க்கின் மீது ரஷ்யா நேரடியாக நடத்தாது என்கின்றார். ஏனென்றால் டென்மார்க் நேட்டோவில் அங்கத்துவ நாடு. நேட்டோவினுடைய ஆர்டிகிள் ஐந்தின் படி டென்மார்க் மீது ரஷ்யா நேரடியாக தாக்குதல் நடத்துமாக இருந்தால் நேட்டோவில் இருக்கின்ற முப்பது நாடுகளும் ரஷ்யாவிற்கு எதிரான போரை உடனடியாக பிரகடனம் செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். அது உக்ரைன் போரை அடிதலையாக மாற்றிவிடும். இதனால் அப்படியான ஒரு இடத்திற்கு சென்று முப்பது நாடுகளையும் ஒன்றாக களம் இறக்குவதை விட எந்த நாடும் களமிறங்க முடியாத வகையில் வேலைகளை அவர்கள் செய்யலாம். இணையத்தில் செய்திகள் பரவலாம், பொய்ச் செய்திகள் பரப்பப்படலாம் என்று பல விவகாரங்கள் இருக்கின்றன என்ற பொருள்பட பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய அந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதலினால் பாடசாலைகளை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றி ஐம்பது பாடசாலைகள் நிலத்தடியில் அமைக்கப்பட இருக்கின்றன. எப்படி காசாவில் ஹமாஸ் அமைப்பினருடைய சுரங்க வழி ஏற்படுத்தப்பட்டதோ அதுபோன்ற சுரங்க வழியால் செல்லுகின்ற பாடசாலைகளை ஏற்படுத்தி மாணவர்களை அங்கே கல்வி கற்க அனுப்ப வேண்டும். இல்லையேல் பாடசாலைகள் மீது குண்டு விழலாம் என்பதனால் அன்றாடம் கல்வி கற்க முடியாத அவலமான சூழ்நிலை காணப்படுகின்றது. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்று உக்ரைன் முடிவு செய்திருக்கின்றது. இந்த இடத்தில் ஒன்று தசம் ஒன்று ஐந்து பில்லியன் டாலர்கள் உடனடியாக உக்ரைனுக்கு வழங்குவதற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். தை மாதம் இருபதாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வரப்போகின்றார். அதன் பின்னர் பணம் வராது. அதற்கு முன்னர் உக்ரைனுடைய கல்லாப்பட்டியை நிறைத்து விட வேண்டும் என்று ஜோ பைடன் தன்னால் முடிந்தளவு கல்லாப்பட்டியை நிறைத்து உக்ரைனை டொனால்ட் ட்ரம்ப் வந்தாலும் சிறிது காலம் சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு பணத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆனால் போகின்ற போக்கில் இந்த போர் நின்றுவிடப் போவது இல்லை. டொனால்ட் ட்ரம்பினாலும் போரை நிறுத்த முடியாது. அவரினால் போரை நிறுத்துவதற்குரிய ஆளுமை அவருக்கு போதாது. அவர் குறிப்பிடுகின்ற இடத்தில் போரை நிறுத்துவதற்கான வேலை திட்டத்தை ரஷ்ய அதிபர் செய்யவும் இல்லை. அதே நேரத்தில் அவர் குறிப்பிடுவது போல் உக்ரைனும் நிறுத்த முடியாது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் அதிகாரத்திற்கு வருவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன காரியங்கள் நடைபெறப் போவதில்லை என்றுதான் நிபுணர்களினுடைய மதிப்பீடு கூறுகின்றது. ஆகவே இது எங்கு சென்று முடிய போகின்றது என்றால், இது ஓர் நிகழ்ச்சி திட்டம். ரஷ்ய அதிபரனுடைய கனவு மிகப்பெரிய கனவு. ஒரு காலமும் போரை ஆரம்பித்தவர்கள் போரை நிறுத்தினால் அவர்களுடைய அதிகார கட்டலுக்கு அதுவே வில்லனாக மாறும். எனவே ரஷ்ய அதிபர் போரை நிறுத்தப் போவதில்லை. போரே அவருடைய இருத்தலுக்கான பாதுகாப்பு என்பதை மேற்கு நாட்டு நிபுணர்கள் சொல்ல வருகின்றார்கள். சொல்ல முடியவில்லை. அவர்கள் சொல்லத்தான் நினைக்கின்றேன், உள்ளத்தால் துடிக்கின்றேன், வாயிருந்தும் சொல்வதற்கோர் வார்த்தையின்றி தவிக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நாம் கூறுகின்றோம் இதுதான் காரணம் என்பதை அவர்களுடைய கருத்துக்களில் இருந்து தமிழால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.